ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப நாள் வீடியோ போடலிங்க. லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி அதாவது ஒரு லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் டீ போட்டுட்ருக்கிறேங்க. டீ குடிச்சிட்டு தான் நான் பதினோரு மணி ஆகுது சமைக்கலாம் அப்படின்னு. காலையில் டீ காஃபி எதுவுமே குடிக்கிறதில்லை இப்போ கொஞ்ச நாளாகவே. பதினோரு மணி சமைக்க போகும்போது கொஞ்சம் ஒரு டீ வந்து போட்டு சுகர் இல்லாமல் டீ போட்டு குடிச்சிக்குவேன். குடிச்சிட்டு சமையல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு டீ போட்டு குடித்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து சுரக்காய் குழம்பு வச்சு சுரக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு குழம்பு வைக்கலான்னு தட்டைப்பயிரும் சுரக்காயும் எடுத்துருக்கிறேன். பார்க்க பார்க்கலாங்க. இது எப்படி அரிசி வந்து வச்சுங்க. சும்மா அஞ்சு கிலோ தான் அரிசி வாங்கிக்கிறது. அஞ்சு கிலோ அரிசியே எங்களுக்கு ஒன்றரை மாதத்துக்கு வருது. அதனால் இப்போல்லாம் நாங்கள் மூட்டை எடுக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு இருபத்தி அஞ்சு கிலோ மூட்டை எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து அஞ்சு கிலோ அரிசி வாங்கினாவே ஒன்றரை மாதத்துக்கு வருங்க. அதனால் நாங்கள் அஞ்சு கிலோ அரிசி மட்டும் வாங்கி சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோம். நான் வாரத்தில் மூணு நாள் வந்து வேறு அரிசி தான் சமைக்கிறேங்க. சுக்குதிரவாளி அரிசி அந்த மாதிரி வேறு வேறு அரிசியும் சமைச்சிக்கிறதுனால எங்களுக்கு அஞ்சு கிலோ அரிசி வாங்கினாவே போதும். இன்றைக்கி வந்து நான் புழுங்கல் அரிசியில் தான் சாப்பாடு வைக்கிறேன். தண்ணியில் போட்டு வச்சிடலாம் அரிசியை. வந்து சுரக்காயை கட் பண்ணிக்கலாம் கழுவிட்டு. வந்து காய் நல்லா பிஞ்சு காயாக இருக்குதுங்க. அதனால் வந்து நான் ஸ்கின்னை எடுக்கலை. நல்லா பிஞ்சு காயாக காய் வந்து ரொம்ப நல்லா பிஞ்சு காயாக இருக்குதா, அதனால் இன்றைக்கி வந்து நான் இந்த ஸ்கின்னை வந்து எடுக்கவே இல்லை, அப்படியே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காய் முத்தி இருந்துச்சுன்னா ஸ்கின் எடுத்துடணும், எடுத்துடலாம். இல்லை இது எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு நான் அப்படியே போடுறேன்.
இந்த தட்டைப்பயிறு வந்து லைட்டாக வாசம் வர வறுக்கலாம், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் லைட்டாக ஓரளவுக்கு வாசம் வர வறுத்தா போதும். வாசம் வர வந்துடுச்சு, இப்போ வறுத்தாச்சுங்க. கொஞ்சம் நல்லா வாசம் வர இந்த ஓரளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப ப்ரௌனாவெல்லாம் வறுக்க வேண்டாம். எடுத்துடலாம். குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மூடி வச்சுருக்கிறேன். குக்கர் விசில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு நாலு அஞ்சு விசில் வந்தால் அது வெந்துருங்க. கீரை போட்டிருக்கிறேன். சுக்குட்டி கீரை கொஞ்சம் கிடச்சிது. இந்த முளைக்கீரை, சிகப்பு முளைக்கீரை, தண்டங்கீரை எப்படி வேணாலும் சொல்லலாங்க. அந்த கீரை வந்து கொஞ்சம் கிடச்சிது. இது கொஞ்சம் இருந்தது, இது கொஞ்சம் இருந்தது. ரெண்டையுமே வச்சு ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பறிச்சுக்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணங்காட்டிக்கு இவ்வளவு கீரை கிடச்சிது. இது ரெண்டையுமே சேர்த்தி பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஃபேன் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சு இதை வந்து நான் தாளித்து விட்டுடலாம். ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நம்ம என்ன ஆயில் வேணாலும் விட்டுக்கலாங்க. நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் வாங்கியிருக்கிறேன். ரைஸ் பிராண்ட் ஆயில் லைட்டாக இருக்கிற ஆயில் தான் என்னை யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்கிறாங்க. கடலெண்ணெயெல்லாம் என்னை யூஸ் பண்ணிக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல. நல்லெண்ணெய், rice brand oil, sunflower oil அந்த மாதிரி ஆயில் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். வெஜிடபிள்ஸ் ஆயில் ஏதாவது இருந்தால் வேணால் யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில், நல்லெண்ணெய் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வாங்கிக்குவேன். கரண்ட் இல்லை, சிமினி வந்து போட முடியாதுங்க, கரண்ட் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல லைட்டும் இல்லைங்களா, அதனால் இங்கே கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. இருட்டாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சடோன் இங்கே இங்கே நாங்கள் இருக்கிற பக்கம் இன்றைக்கி சடோன், அதனால் கரண்ட் இல்லைங்களா. சிமினி இருந்தால் லைட் எரியும், கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். அதான் இன்றைக்கி இருட்டாக இருக்குது. இந்த கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வெடிச்சோன்னா ரெண்டு வரமிளகா பிச்சு கிள்ளி போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் போடலாம், நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஒரு தக்காளி, ஒரு மீடியமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போவே உப்பு போட்டோம்னா அந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வணங்கிக்கும், அதனால தான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். போட்டு இந்த சுரக்காய் எடுத்து போட்டுக்கலாம். சுரக்காய் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பொடியாகவும் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஓரளவு ஒரு மீடியம் மீடியம் சைஸில் இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பயிர் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பயிரில் போட்டுக்கலாங்க. பயிர் வந்து நல்லா வெந்திருக்குதுங்க. இந்த மாதிரி வெந்த பயிரில் இந்த வெந்த பயிரை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நான் இன்னுமே கூட கொஞ்சம் ஒரு விசில் விட்டுக்கிறேன். இந்த இதுலேயே போட்டு குக்கர்லேயே போட்டு இன்னும் கூட ரெண்டு விசில் விட்டுட்டோம்னா நல்லா கொ சொரக்காய் கொழைய வெந்துடும். அந்த பயிரோடு சேர்ந்து கொல கொலன்னு நல்லா வெந்திருக்குங்க, நல்லாயிருக்கும். சொரக்காயை எடுத்து அதிலேயே கொட்டி ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நம்ம அந்த கீரை தாளிச்சு விட்டுடலாம். சாரிங்க, நான் புளி ஊற்றணும், புளியை மறந்துட்டேன். அதனால் வந்து இப்போ நான் குக்கரில் புளி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கிறேன். நான் இவ்வளவு தான் புளி புளியே நாங்கள் யூஸ் பண்ணுறதுங்க. நம்ம கொஞ்சம் புளி வந்து தேவைன்னா கொஞ்சம் அதிகமாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப கம்மியாக புளி யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து சும்மா இதில் வந்து லைட்டாக எவ்வளோ புளி போடுறேன், சும்மா லைட்டாக புளி போடுறேன். புளி ஜாஸ்தியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக போட்டுக்கலாம்.
புளி ஊற்றியாச்சு. ஒரு மூணு விசில் வரட்டும். கடுகு, ஒரு வரமிளகா, ஒரு வரமிளகாய் கீரை ரெண்டு கீரையுமே போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அவ்வளோதாங்க, கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சாச்சு. நான் சாப்பாடு வச்சுருக்கிறேன். சாப்பாடு ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சுருக்கிறேன். இந்த சொரக்காய் பா தட்டைப்பயிறு போட்டு இதில் வச்சுருக்கிறேங்க. இது விசில் வந்துடுச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சொரக்காயும் தட்டைப்பயிறு இந்த மாதிரி கொஞ்சம் கடைஞ்ச மாதிரி கூட இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா சொரக்காய் தட்டைப்பயிறு போட்ட புளிக்குழம்பு. இது இட்லி, ச தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி தோசை டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம சா மில்லட் அரிசி மாவு தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா. இது வந்து அந்த கீரை பொரியல். இந்த கீரை வந்து இவ்வளோ தான் வந்தது. எங்கள் ரெண்டு பேருக்கும் சரியாக இருக்குங்க. கீரை பொரியல் ரெடி, சொரக்காய் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரெடி. கையோட பாத்திரங்களை எல்லாம் விளக்கி கழுவி வச்சுட்டா வேலை முடிஞ்சதுங்க. சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. பாத்திரம் விளக்கி கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு எனக்கு வந்து இன்றைக்கி டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. எல்லாம் பாத்திரமெல்லாம் விளக்கி கழுவி வச்சுட்டு நான் போகணுங்க. இங்கே பக்கத்தில் தான் டாக்டரு கிளினிக் வச்சுருக்குறாங்க.
எனக்கு வந்து ப்ளட் டெஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்பாயின்மெண்ட் வந்து இன்றைக்கி டாக்டரை பார்க்குறதுக்கு இன்றைக்கி தான் பார்க்கணும். சுட சுட சாதம், சுரக்காய் தட்டைப்பயிர் போட்ட புளிக்குழம்பு, கீரை பொரியல். கீரை கீரை வச்சுக்கோங்க.
போதுமா?
ம் நான் தான் நிறைய வச்சு நான் தான் நிறைய வச்சுருக்கிறேன்.
நீ தான் கீரை நிறைய சாப்பிட்டு சாப்பிடணுமா?
உங்களுக்கு கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன்.
எனக்கு கொஞ்சமாக போதும். நீ தான் கீரை சாப்பிடணும்.
ஏன் எனக்கு மட்டும் என்ன சீக்கு பிடிச்ச பையா கிடக்குறேன்? கீரை சாப்பிட சொன்னால் சீக்கு பிடிச்சவங்க தான் கீரை சாப்பிடணும். என்ன? Thank you for வாட்சிங்.